அன்புடையோருக்கு வணக்கம். இந்த பதிவை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நான் விருச்சிக ராசிக்கு போட போகிறேன். ஒரு தம்பி வந்து கேட்டிருந்தார், தனக்கு போட சொல்லி தான் வந்து போட போகிறேன். விருச்சிக ராசிக்காரர் அத்தனை பேரும் பார்க்கலாம். இதில் எடுக்கிறதுல நம்ம வந்து இந்த அமானிச குண்டு வந்து இந்த அமானிச குண்டுக்குள்ளே வந்து பேரை வச்சுக்கிறோம். விருச்சியத்தின் ராசின்ற பேரை வந்து எழுதி வச்சுக்கிறோம். பாருங்க, இந்த காட்டை வந்து எடுத்துட்டு குழப்பி வச்சுட்டு சரி, இப்போ அப்படியோ குழப்பி வச்சுட்டு இப்போ இது 24 காட்டு இருக்கு. இதில் வந்து அந்த 10 நிமிஷத்துக்குள்ளே எத்தனை காட்டை எடுக்கலுமோ மேக்சிமம் வந்து எடுத்து காட்டுறேன் கூடிய வரைக்கும். சரியா? காட்டிலேயே டைமை போயிடக்கூடாது. சரி, இப்போ பார்ப்போமே. விருச்சியாருக்கு பாவம், விருச்சியாருக்கு இந்த இதை கொண்டு அசைஞ்சு நிற்கக்குள்ளே வந்து
Utiliser les applications numériques chiffrées comme un lieu déjà de coordination, de préparation opérationnelle, de diffusion d'informations, parce qu'on fait partage des vidéos de manifestations, justement, qu'on a pu connaître.
நல்ல காட்டுத்தான். இந்த விருச்சியாருக்கு வந்து பார்த்தீங்களென்றால் இப்போ இந்த மாத நடுப்பகுதிக்கு பிறகு, அதாவது இது ரெண்டு பிரிவாக காட்டுது. இப்போ பிரிஞ்சிருந்த பின்னுக்கு வந்து கன இடர்கள் இருந்திருக்கலாம். இப்போ வந்து இவருக்கு வந்து பிரிஞ்சிருந்தவர்கள் வந்து சொந்த பந்தங்கள் எல்லாம் வந்து தேடி வர போயின்னு. இவர் வந்து ஒரு ஸ்பெஷலான ஆள். இந்த விருச்சிக ராசிக்காரர் வந்து ஒரு ஸ்பெஷலான ஆள். இப்போ ஒரு விருச்சியம் என்றால் அந்த தேள் என்று சொல்கிறார், கொடுக்க என்று சொல்லுவார். அவைய வந்து மறைஞ்சி இருந்துட்டு ஏதாவது தட்டுப்பட்டா தண்டேக்க தான் கடிக்கிறார். அது மாதிரி இருந்துட்டு கோபம் வந்தால் வந்ததான் அப்படி நெருப்பு மாதிரி குத்தி விடுவார், கொட்டி விடுவார். அவ்வளோதான். மற்றபடி பிரகாசமாக இருக்குது. பார்ப்போம் என்னண்டு தேடி தேடி பார்ப்போம் என்ன இருக்குண்டு. முடிஞ்ச வரைக்கும் இது விருச்சிக ராசிக்காரர் எல்லாரும் பார்க்கலாம், எல்லாருக்கும்.
Mais tous ces outils-là sont des outils de coordination.
இவியல் வந்து விருச்சியார் வந்து பெரிசான படிப்பு திறமைகள் இருக்காது. ஒரு சிலர் தான் படித்து நல்ல இதாக இருப்பின. ஆனால் படிக்காட்டிக்கும் பிற்காலத்தில் சில உள்ள நல்ல பதவியலில் இருக்கக்கூடிய இதுகள் இவியன்ற திறமையால் பதவிகளில் இருக்கக்கூடியது நல்ல கெட்டித்தனம் இருக்குது. இவியல் ஒரு ஸ்பெஷலான ஆட்கள் விருச்சியாரர். அதாவது இப்போ இந்த மாத பாட நடப்பகுதி வந்து இவருக்கு நல்லதுகளை தான் சொல்லுது. பார்ப்போம். எவ்வளோ கூட காட்டு எடுக்கலுமோ நான் எடுத்து சொல்கிறேன் உங்களுக்கு.
Ces imbéciles qui sont dans le Bretagne, qui ont vécu avec des bateaux à courte distance des côté d'un concours et qui ont levé. Ça aussi, c'est passé avec
ஓ, இதை வந்து இது ஒரு நல்ல காட்டுத்தான். என்னதான் தலகரணமாக நின்றாலும் இவியல் வந்து தாங்கள் எடுத்த முடிவு முடிவு தான் வந்து அதை மாற்ற இயலாது. இவியல்ன்ற முடிவு எடுத்தினமெண்டா எடுக்க மாட்டேன் சில எடுத்தால் இவியெல்லாம் இவியன்ற முடிவு கடைசி முடிவாக தான் இருக்கும். இதுதானண்டா இதுதான், அப்படித்தானண்டா அப்படித்தான். தலைகீழாக நின்றாலும் வந்து இவியல் வந்து அதுக்கு ஓம்பட மாட்டேன்னா தான் எடுத்த முடிவு முடிவு தான். அதாவது தான் பிடிச்ச முயலுக்கு மூன்று காலண்ட மாதிரி நிப்பின. ஆனால் இரக்கணம் உள்ளவியல். அதுவும் இந்த ரெண்டாம் நம்பர் ரெண்டு வந்துட்டால் கொஞ்சம் கோவக்காரரும் இரக்க குணமும் இருக்கும். இவியலுக்கு உதவி செய்கிற மனப்பான்மை எல்லாம் இருக்கும் இவியலுக்கு.
Importante qui est que les gens les plus pauvres de Bretagne, ce sont les petits blancs. Ce ne sont pas les notamment dans ce qu'on appelle la communauté asiatique, c'est-à-dire le sous-continent indien, les Bangladais, les Bangladesh, les Indiens, parce qu'il y a une coutume française d'envoyer les enfants à l'école, à la des écoles indépendantes.
இவியல் வந்து ஒரு பயண பிரியர்கள் வந்து பயணம் போகிறதுல வந்து ஆர்வமாக இருப்பின பயணங்கள் இருக்கும் கூடுதலாக. இவியலுக்கு இப்போ இனிமேல் காலம் இவ்வளோ காலம் ஒரு 12 நினைக்கிறேன் 2012 இருந்து இவியலுக்கு ஏழரை சனி அப்படி இருந்து இப்போ எல்லாம் விலகிட்டுது. இப்படி இருந்தும் நம்ம இப்போ அடுத்த வருஷம் மே மட்டும் கொஞ்சம் இருக்குது அந்த சனி தாக்கம் வந்து. அதில் வந்து அவியல் எப்போவுமே வந்து திறமைசாலியல், பயணத்தில் விரும்பியல் எல்லாம் இவியலுக்கு கைகூடி வரும், நல்ல வாழ்க்கை அமையும். புருஷனை வந்து விட்டு கொடுக்காம ஆறு டைம் வந்து அனுசரித்து போவார்கள், மரியாதை வைப்பார்கள். ஓ, இவங்களுக்கு சில சில கேள்வி போக்குவரத்தில் சில சஞ்சலங்கள் இருக்கும், காயப்படுறது அப்படி இப்படி ஏதாவது பிரச்சனைகள், அதில் கவனமாக இருந்தோள்ளும். நோய் நொடி வைப்படுறது அப்படி சில பிரச்சனைகள் இப்போதைக்கு இருக்கும். இந்த மாத நடுப்பகுதி மட்டும் கொஞ்சம் கரைச்சல், அதுக்கு பிறகு நல்லா.
Police,
இது விருச்சிக ராசிக்காரர்.
Avec des règles différentes en fonction un peu des localités?
இப்போ வியல் வந்து அதான் வந்து ஒரு மற்றவர்களுக்கு ஒரு நீதவான் மாதிரி நீதி சொல்கிறது, புத்தி சொல்கிறது அப்படியெல்லாம் இருக்கும். ஆனால் இவன் வாழ்க்கை வந்து நல்ல ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொள்ளுவேன். குடும்ப வாழ்க்கைக்குள்ள நல்லா இருப்பினேன். பிற்காலத்துக்கு நல்ல வாழ்க்கை நல்லா இருப்பினேன். இந்த விருச்சியாறு இனிமேல் காலம் இவங்களுக்கு நல்லா இருக்கும்.
De plus en plus, hein, de plus en plus, et assez majoritairement. Ça, c'est aussi une image d'Épinal,
இவியல்ன்ற வாழ்க்கை இது மாதிரி இனிமேல் காலம் வந்து பிரகாசமான வாழ்க்கை, சூரியவான போல மின்னிக்கொண்டிருப்பின. எந்த நேரம் நல்ல ஒரு ஒரு பவுனை போல மின்ற தன்மைவியல் வந்து இனிமேல் காலம் வந்து நல்ல வாழ்க்கையாக இருக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்கிற, அதாவது ஓடி வந்து விட்டு போனவர்களெல்லாம் ஓடி வந்து ஒட்டி கொள்ளுவின. சகோதரங்களோ சொந்த பந்தங்களோ ஃப்ரெண்ட்ஸுகளோ இதுகள் ஒட்டி கொள்ளுவின. இவியலை உதவி செய்கிற மனப்பான்மை இருக்குது. நல்ல மனுஷர், நல்லா இருப்பின. இனிமேல் காலம் நல்லா இருப்பின. இவியல் வந்து இந்த இந்த வருஷத்துக்கு பிறகு இவியலுக்கு நல்ல காலம் தான் எப்போவுமே.
Comment est-ce qu'ils ont réussi justement les Britanniques à venir à bout des hooligans? Parce qu'on voit bien souvent ces dérives
இதுவும் நல்ல காட்டு தான், எல்லாம் நல்ல காட்டாக தான் இருக்குது. ஒரு பிரச்சனையும் இல்லை. இவள் வந்து அதாவது பக்திமானாக இருப்பினே, அதாவது கடவுள் பக்திகள், கடவுளை கும்பிட்றது, கடவுள் கோயில்களுக்கு போகிறது அப்படியான இது இருக்கும். ஒரு வியல் ஒரு தனி ஒரு அதான் ஒரு தனிச்சு பதுங்கி இருப்பின்னு. ஆனால் வெளிச்சத்துக்கு வந்தால் அப்படித்தான் ஒரு பவராக மின்னுற பவராக பெரிய பவரான ஆளாகத்தான் வருவின. இவியல் பொம்பளையாக இருந்தால் கணவனுக்கு மதிப்பு கொடுப்பின, கணவனாக இருந்தால் பெண்ணுக்கு மதிப்பு கொடுப்பின. நல்ல ராசி. இனிமேல் காலம் நல்லதுதான், நல்லதே நடக்கும், பயப்படாதீங்கோ, எல்லாம் நல்லதான்.
Tout à fait comparables. On pas dire évidemment que ça n'existe pas, bien au contraire.
ஓ, இது போத்தின்னு சொல்கிறது, அதாவது அதிர்ஷ்டம். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வீட்டில் இருந்தோண்டு தெய்வம் கூறிய பிச்சு கொண்டு வராது. இது ஏதாவது நீங்கள் அதிர்ஷ்டம் எடுத்து பார்த்தால் போக வரைக்குள்ளே ஏதாவது லொட்டரியலோ ஏதாவது இருந்தால் எடுத்து பார்த்தா உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. அதே மாதிரி ஏதாவது எதிரிகள் இருந்தாலும் நீங்கள்லாம் வெல்வீர்கள். இந்த பந்தயத்திலே நீங்கள்லாம் வெல்வீர்கள். அதுதான், அவ்வளோதான். இதுதான் கடைசி காட்டு. ஆனால் பொதுவாக விருச்சிகத்துக்கு இனிமேல் காலம் நல்லதுதான், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். தம்பி, இதை பாருங்கோ, விருச்சிகாரரும் பாருங்கோ, இது உங்களுக்கான பதில். நன்றி, வணக்கம்.